ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் என்ன ப்ரோமோ பார்த்தீங்களா? ப்ரோமோ 1, 2 அப்புறம் என்ன சாண்ட்ரா காப்படிச்சாங்களா? நல்ல வேளை பாரு மாட்டல போலயே, எப்படியோ இந்த சந்து கேப்பில் நம்ம பாரு தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நான் திவ்யாவுக்கு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. பாரு சாண்ட்ரா பாரு சாண்ட்ரா தான் வந்துரும்னு நினச்சேன். ஓகே ஓகே, திவ்யா மேலே உள்ளே போயிட்டு தான் இருக்கு போல் எல்லாருக்கும் கோல்டு வாரு. அப்போ எல்லாரும் திவ்யாவுக்கு வெளில ஃபயர் விட்டுட்டு இருக்காங்களே, ஸோ திவ்யா எந்த பஞ்சாயத்துலேயும் வரவே இல்லையே, கழுவுற மீனா நழுவுற மீனாக இருக்காங்களேன்னு உள்ளே ஒரு சின்னதாக ஒன்று இருந்துகிட்டே இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம ஹவுஸ்மேட்ஸ் வந்து உள்ளே வச்சுருந்த கோல்டு வார மொத்தமாக வெளில கொட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பாரு தப்பிச்சிட்டாங்க அப்பாடி அப்படின்னு இருந்துச்சு. இருந்தாலும் பாரு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க, ஒருத்தர் கூட பாரு பேர் இல்லையப்பா, ஆச்சரியமாக இருந்தது, அப்படி தான் இருந்தது. ஓகே ஃபைன், சாண்ட்ரா திவ்யா வந்தாங்க. இதில் எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ரொம்ப பார்ஷாலிட்டி பார்த்த மாதிரி தான் இருந்தது. இன்னொன்று நல்லாவே சொம்பு தூக்குனாரு விக்ரம்க்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஸ்டார்டிங் கமருதீன்லாம் வந்து கூட கெமின்னு சொல்கிறப்போ வந்து அவருக்கு வந்து அவங்க வின்னிங் டீமில் இருக்காங்கன்னு தெரியாதா? அப்போ எதுவும் சொல்லாதவர் அதுக்கப்புறம் வந்து வியானா வந்து விக்ரம்னு சொல்லும் போது மட்டும்தான் பிக் பாஸ்க்கு தெரியுதா இது வந்து கேப்டன். அப்போ நீங்கள் முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே, கேப்டன் ஆகிற டீமில் நீங்கள் தான் ஒவ்வொரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்கல்ல இந்த சீசனில் ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு டாஸ்க்கையும். இந்த டாஸ்க்கு கேட்கும் போதும் கேட்குறாரு, ஆக்சுவலாக வந்து என்ன ரூல்ஸ்லாம் தெரியுமா சொல்லட்டுமா அப்படின்னு. அதுக்கப்புறம் திருப்பி டவுட் வந்தோடனே இந்த வாரம் ஃபுல்லாக சிறப்பாக வந்து யார் பண்ணது எல்லா விஷயத்துலையும் சொல்கிறாங்க, யாரும் டாஸ்க்குன்னு அவர் சொல்லவே இல்லை. இந்த வாரம் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லும்போது இவங்க அந்த டாஸ்க்கை மட்டும்தான் மீன் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல அப்போ வந்து வின் பண்ண இந்த 5 பேர் வந்து கேப்டனுக்கு வர முடியாது, நீங்கள் அதையும் சேர்த்தே சொல்லியிருக்கலாம்ல, அது ஏன் நீங்கள் பிக் பாஸ் சொல்லலை? அப்போ கரெக்டாக விக்ரம்க்கு வரும்போது மட்டும் அந்த கவுண்டரை கொடுத்து விக்ரம் ஹைலைட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஏன் அது கெமிக்குமே சொல்லியிருக்கலாமே, கமருதீன் கெமியை சொல்லும் போதுமே வின்னிங் டீமில் கெமி இருக்காங்க அதை சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கலாமே. அது என்ன அப்படி விக்ரமை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறீங்க? இல்லை விக்ரம்க்கு வந்து அப்ரிசியேஷன் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க? இல்லை விக்ரம்னா மட்டும் உங்களுக்கு என்ன அவ்வளோ வந்து அவர் மேலே மட்டும் தனியாக ஒரு பாசம் வருது? ஏன் மாயா ஃப்ரெண்டுங்கிறதுனாலயா? ஒரு சீசன் ஃபுல்லாக மாயா கொண்டு போனாங்கன்றதுனாலயா? இல்லை அந்த சீசனில் டாக்ஸிக்காக இருந்தாலுமே அது டிஆர்பி உங்களுக்கு வந்துச்சுங்கிறதுனாலயா? இல்லை வந்து நேற்று பூர்ணிமா வந்து மாயா புராணம் பாடினாங்கன்றதுனால மாயா ஞாபகமாகவே இருக்கீங்களா? அப்போ அதனால மாயாக்கு பதில் விக்ரம்க்கு இந்த சீசனுக்கு ஹைலைட் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன் எங்கள் பாரு அடிக்கும் போதெல்லாம் நீங்கள் வரவே இல்லையே, பாருக்காக எந்த விஷயத்தையும் நீங்கள் பெருசாக பண்ணவே இல்லையே. அந்த குறும்படம் போட்டது கூட எதுக்குன்னு பார்த்தா அதுக்கு போட்டதுக்கப்புறம் சபரி ஒரு அழுக அழுது அது ஒரு சீன் கிரியேட் பண்ணீங்க. இல்லைனா அது சாண்ட்ராக்காக அந்த சீசன் வந்து சாண்ட்ராவையும் ஹைலைட் பண்ணோங்கிறதுக்காக போட்டிங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் 5 வாரம் எங்கள் பாருக்காக ஏதாச்சும் பண்ணீங்களா என்ன? வீட்டுக்குள்ளேயும் பாருக்காக எதுவும் நீங்கள் பண்ணதில்லை, வெளியிலேயும் எதுவும் பண்ணதில்லை, ஓட்ஸ் வராத வகையில் அவளை நெகட்டிவாகவும் காட்டிட்டீங்க. இப்போ மட்டும் விக்ரம் பேரை வந்து பெஸ்ட் பர்ஃபார்மரில் வியானா, சாரி ஒஸ்ட் பர்ஃபார்மரில் வியானா சொன்னோடனே வியானா வந்து கேப்டனுக்கு இது செலக்ட் ஆகிருக்கவங்களெல்லாம் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது அது வரைக்கும் என்ன பிக் பாஸ் பண்ணிட்டு இருந்தீங்க? தேடிட்டு இருந்தீங்களா ரூல்ஸ் புக்கை அப்படின்னு தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. அது வரைக்கும் 4 பேர் சொன்னாங்க, இல்லை நீங்கள் ரூல்ஸை ஃபஸ்ட்டே தெளிவாக சொல்லியிருக்கணும். அப்போ வந்து இல்லைனா கெமின்னு சொல்லும்போது சொல்லியிருக்கணும். அதுக்கு வந்து விக்ரம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியணும், அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டாரா, காட் ஃபாதர் ஆகிட்டாராம் பிக் பாஸ் வந்து விக்ரம்க்கு. ஏன்னா வியானா வந்து, ஏன்னா இவருக்கு தங்கச்சி இல்லை வியானா, ஸோ ஒஸ்ட் பர்ஃபார்மரில் சொன்னோடனே தங்கச்சின்னு நினச்ச பொண்ணே சொல்லிடுச்சுன்னு இவருக்கு மனசுக்குள்ளே அவ்வளோ கோவம் வந்துச்சான், ஒரு மாதிரி வலியாக இருந்துச்சாமா. ஆனால் அந்த டைம் பார்த்து பிக் பாஸ் வந்து கேப்டன் ஆனவங்களை வந்து கேப்டனுக்கு செலக்ட் ஆனவங்களை வந்து நீங்கள் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னது செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்தா, செருப்பு மாதிரி இருந்துச்சா சொல்கிறாரு. இப்போ இந்த வார்த்தைலாம் இவர் யூஸ் பண்ணலாம், ஆனால் மற்றவங்க யூஸ் பண்ணால் மட்டும் இவருக்கு வந்து தகுதி போயிடும், தராதரம் போயிடும், இல்லைனா வந்து இவர் இமேஜ் போயிடும், இவருக்கான வந்து அப்பா அம்மா வந்து ஃபீல் பண்ணுவாங்க. புரியல, இது ஒரு கேம், இதில் அண்ணன் தங்கச்சி விளையாடக்கூடாது, அக்கா தம்பி விளையாடக்கூடாது, பாசம் விளையாடக்கூடாதுன்னு சொன்னால் அந்த பொண்ணு தனியாக அந்த பொண்ணு ஒரு கேம் ஆடுது. அவ ஏன் நான் அந்த பொண்ணு சுபிக்ஷா அவங்க கூட ஒட்டிட்டு இருக்கா, அவள் தனியாக ஒரு கேம் ஆடுறா, அதனால அவளுக்கு தோணுச்சு அவ சொன்னா. ஏன் நீங்களே நாளைக்கு வந்து வந்து பாரு கூட வியானா பேசுறதுனால சொல்ல மாட்டீங்களா? இல்லை உங்களுக்கு எதிராக வியானா பண்ணால் சொல்ல மாட்டீங்களா? இப்போ மட்டும் தங்கச்சி பாசம் வந்துடுது. அந்த இடத்துல அவ சொன்னது வேற, இவர் ஃபீல் பண்ணது வேற. ஆனால் பிக் பாஸ் ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்தாரு பாரு விக்ரம்க்கு. அப்படியே அந்த டைமில் அதுக்கு முக்கிய முக்கிய வந்து சீன் அழுதார். அப்படியே சார் உங்களுக்கு ஓட்டு வந்துருச்சு சார், நீங்கள் செகண்ட் பிளேஸில் தேர்ட் பிளேஸில் இருக்கீங்க, எவிக்கெலாம் ஆக மாட்டீங்க, ஸோ நாமினேஷன் பயம்லாம் வேணாம், ஓவர் சீன்லாம் க்ரியேட் பண்ணாதீங்க, அதான் பாயிண்ட்ஸும் வாங்கிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன அந்த பாயிண்ட்ஸ் வச்சு கேப்டனுக்கு வந்துருங்க, இல்லை நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சிரும், ஒன்றும் கவலைப்பட. அதுக்கு மேலே பிஆர் செம்மையாக செட் பண்ணிட்டு வந்திருக்கீங்கல்ல, எல்லாம் வேலை செய்வாங்க. 5 வாரமாக நாமினேஷன் இது அந்த கேம்குள்ளே ஆடி நாமினேஷனையும் ஃபேஸ் பண்ணி அடியும் வாங்கி நெகட்டிவான பார்வே ஃபோர்த்து ஃபிஃப்த்து தான் வராங்க. நீங்கள் என்ன செகண்ட் தேர்ட்லலாம் வரீங்க, ஒரு சிலர் ஃபர்ஸ்ட்டில் கூட விக்ரம் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அஃபிஷியல் அன்அஃபிஷியல் எனக்கு தெரியல. அப்படி இருக்கிற பட்சத்தில் விக்கி விக்கின்னு வேறு உங்களை கொஞ்சிறாரு பிக் பாஸ், கவலைப்படாதீங்க, உங்களை டாப் 3ல என்ன டாப் 5லையும் கூட கொண்டு வருவாங்க, டாப் 3லையும் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதாக தான் இருக்குது. ஸோ இதில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாண்ட்ரா பிரஜன், சாண்ட்ரா திவ்யா தான் சொன்னாங்க. இதில் எனக்கு என்னென்னா பிரஜனும் சாண்ட்ரா திவ்யாவும் ஏன் சொன்னார்? ஏன்னா ஆல்மோஸ்ட் அவர் லாஸ்ட்டில் தான் வந்தார். அவர் என்ன ரீசன் சொல்லிட்டாருன்னா, நான் போடுறதுனால ஓட்டு மாற போகிறது இல்லை, அதுக்கப்புறம் அந்த பூண்டு தோல் போட்டதெல்லாம் அவங்க குழந்தைங்க பார்ப்பாங்க, அம்மா இவ்வளோ பூண்டு உரிப்பாங்கன்னு அந்த மாதிரி சின்ன கிண்டலாக சொன்னார். எனக்கு கேட்டால் பிரஜன் அந்த இடத்துல வேறு யாராச்சும் சொல்லியிருக்கலாம். ஸோ வின்னிங் டீமில் வந்து சொல்ல முடியாதுன்றது ஓகே தான். அங்கேயே 5 ஓட்டு வேஸ்ட்டாக போயிடுச்சு. எல்லாருக்குமே வின்னிங் டீம் சொல்லணுங்கிறது எல்லாருக்கும் இருந்துச்சோ இல்லையோ, அந்த சாண்ட்ரா குரூப்க்கு அந்த கிச்சன் ஸ்குவாடுக்கு இருந்துச்சு. விக்ரம், கெமி, அதுக்கப்புறம் வந்துட்டு யார் யார், விக்ரம், கெமி, சுபி, பிரஜின், கமருதீன், இவங்களை சொல்ல முக்கியமாக எல்லா இடத்துலையும் சுபியாச்சும் பெஸ்ட் பர்ஃபார்மரில் சொல்லியிருக்காங்க. அப்போது விக்ரம், கெமி மாட்டியிருப்பாங்க, கமருதீன் மாட்டியிருப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி விக்ரமை காப்பாற்றணும்னு ஒன்று பண்ணிட்டீங்க ஒன்று. அப்போ அந்த டீமில் அந்த 5 பேர் சொல்ல முடியாது, எஃப்ஜே கேப்டன் அவனையும் சொல்ல முடியாது, பாரு அதை தான் சொல்ல வருவாங்க, அவனையும் சொல்ல முடியாதுன்னும் போது நீங்கள் டிப்பிக்கலாக வந்து யார் மேலே தப்பு இருக்கோ அவங்கள அந்த வாரத்தில் நாமினேஷன் பாஸ் கொடுத்தோ இல்லை இந்த கேப்டன்சிக்கு நிற்க வச்சோ இல்லை ஏதோ ஒரு ஃபேவர் பண்ணியோ காப்பாற்றுறது இருக்குல்ல, அது ரொம்ப பார்ஷியலாக இருக்குது இந்த சீசனில் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ அந்த இடத்துல பிரஜன் வந்து அப்போ ரம்யா அதனால் மாட்டினாங்க. ரம்யா வினோத் ஒரு இடத்துல முட்டிக்கிச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு சொன்னது வந்து ரம்யா வந்து அவங்க டீமில் இருக்க வினோத்தையே சொல்லிட்டாங்க, சாண்ட்ரா சொன்னாங்க. அப்போ வினோத்தை சொன்னோன்னே வினோத் எக்ஸ்பெக்ட் பண்ணல, தன்னோட டீம்லேருந்தே சொல்லுவாங்கன்னு எல்லாம் சாண்ட்ரா தான் சொல்லுவோம். ரம்யா சொன்னோடனே அதுக்கப்புறம் வினோத் போய் திருப்பி ரம்யா குத்திட்டாரு. உங்களுக்கு 2 பேர் தான் டக்கு டக்குன்னு சுருக்கு சுருக்குன்னு வந்துருமே, இதை நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தேன், இன்னைக்கு நடந்துச்சு, இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்ற மாதிரி வினோத் வயசு ரம்யா இனிமேல் முட்டிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ அதே இடத்துல சபரி வினோத்தும் முட்டுச்சு. ஏன்னா சபரியும் பெஸ்ட்டில் சாரி ஒஸ்ட்டில் வந்து வினோத்தை சொல்லிட்டாரு. ஸோ சாண்ட்ராவை ஆப்வியஸாக சொன்னார், இன்னொரு சாய்ஸ் வினோத்தை சொன்னார். நான் சாண்ட்ரா சொன்னதெல்லாம் விட்டு எல்லாரும் காமனாக சொன்னது, கொஞ்சம் யூனிக்காக சொன்னது மட்டும் யார் யாருன்னு பார்ப்போம். ரம்யா வினோத்தை சொன்னார், வினோத் ரம்யாவை சொன்னார், சபரி வினோத்தை சொன்னார், அரோரா சாண்ட்ரா திவ்யா. அரோரா வந்து நான் எங்கேயாச்சும் பாரு உள்ளே விடுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்ல, அந்த அம்மா எல்லாருக்கும் மெஜாரிட்டி. அந்த அம்மா கேமே ஆட தெரிலங்க, வெறும்னே அவள் கூட அந்த பொசசிவ் கேம் ஆடுறது மட்டும் தான் அந்த அரோராக்கு வரும். இல்லை பேசினா பின்னாடி பேசுவா, மற்றபடி வேறு எதுவும்லாம் அவள் பேசலாம் மாட்டா. அந்த நாமினேஷன் கூட அவளுக்கு டாஸ்க்கும் புரியாது, ஒன்றும் கமருதுனிக்கு அடுத்த ஆள் பிஏ தான் அவள், ஒன்றும் புரியாது, ஒன்றும் தெரியாது. அந்த யார் எது கும்பலோட கோவிந்தா போகணுமோ அந்த 10ஓட 1 11ஆவதா ஓட்டு போடுவாளே தவிர பெருசாக யோசிக்கலாம் மாட்டா. அவள் யோசிச்சு பேசுறது என்னன்னா அந்த கன்னிங்னஸ் எதையாச்சும் பேசும். அதுவும் உனக்கு சபரி கன்னிங்னஸ் தெரியலையா, இல்லைனா வந்து கனி கன்னிங்னஸ் தெரியலையா அப்படின்னா விஜய் பாருக்கு யாரெல்லாம் அந்த வீட்டில் இருக்காங்களோ அவங்களோடது மட்டும் இவங்களுக்கு தெரியும். ஏன்னா இவங்களுக்கு அது யூஸ் ஆகும், இவங்க அதை மட்டும் தான் வச்சு கேம் ஆடுறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பிரஜினும் சாண்ட்ரா திவ்யா சொன்னது வந்து நான் சொல்கிறதுனால ஓட்டு மாற போகிறதில்ல, ஸோ நானும் அவங்களுக்கே போடுறேன்ற இடத்துல அதான் இவங்க பாரு சொல்லுவாங்க. அப்புறம் அண்ணா வந்து திருப்பி விட்டுருக்கலாம், திருப்பி விட்டா ஓட்டு மாற போகிறதில்ல. பட் ஆனால் நீங்கள் ஒஸ்ட்டுன்னு யோசிக்கிற இடத்துல எந்த இடத்துல அந்த ஒஸ்ட்டுன்றதை நீங்கள் பதிய வைக்கலாம், கேமரா கிட்ட பதிய வைக்கலாம், ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு வரலாம். இது வந்து நிறைய பேர் அந்த வீட்டில் பண்ணுறாங்க. அந்த கும்பலில் கோவிந்தான்னு ஓட்டு போடுறவங்க, இல்லை அந்த மெஜாரிட்டி வந்து எது செல்லுபடி ஆகும் செல்லாத ஓட்டு அப்படின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, இப்போ சபரி வந்து செல்லாத ஓட்டாவே இருந்தாலும் பாரு மேலே தனக்கு இருக்க கோவத்தையோ இல்லை பாரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்றது எந்த அளவுக்கு பதிய வைக்கிறாங்களோ அதுவும் ஒரு விதமான கேம் தானா. அப்போ மெஜாரிட்டி கூட சேர்ந்து நீங்கள் ஓட்டு போடும்போது உங்களோட தனிப்பட்ட கேம் வந்து அங்கே நீங்கள் லூஸ் பண்ணுறீங்கன்றதையும் நீங்கள் யோசிக்கணும். இப்போ நீங்கள் பிரஜன் வந்து திவ்யா சாண்ட்ரா சொன்ன இடத்துல அது மாற போகிறதில்லங்கிறத மீறி நீங்கள் அந்த கேம்குள்ளே மற்றவங்களை என்னவா அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் கனியை சொல்லியிருக்கலாம், இல்லைனா வந்துட்டு என்ன சொல்கிறது சபரி டீம்லேருந்து யாரையாச்சும் சொல்லியிருக்கலாம். ஓகே, உங்கள் டீம்லேருந்து சொல்ல முடியாது, ஆனால் சபரி டீம்லேருந்து யாரையாச்சும் சொல்லியிருக்கலாம். எஃப்ஜே சொல்ல முடியலனாலும் அரோரா சொல்லியிருக்கலாம், நீங்கள் வந்து சபரி சொல்லியிருக்கலாம். அப்போது நீங்கள் அதை பண்ணலை அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. ஸோ நீங்களும் சேஃப் கேம் ஆடுறீங்களா அப்படின்னு. அப்போ பொண்டாட்டியை சொல்லிட்டாலே திருப்பி சேஃப் கேம்குள்ளேயே போய் மாட்டிக்கிறீங்களா, இல்லை நான் பொண்டாட்டிக்கு எதிராகவும் கேம் ஆடுறேன்னு ப்ரூஃப் பண்ண வரீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இதைத்தான் பாரு வந்து சொல்லுவாங்க. உடனே சோஷியல் மீடியாலலாம் புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவில் பாரு வந்து இப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க போட்டு விட்டு சொன்னாங்க. அது அந்த கேம் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து ஒன்று பார்க்கறது இருக்குல்ல. இப்போது பொண்டாட்டி பக்கம் நான் கேம் ஆடல, பொண்டாட்டிக்கு எதிராகவும் நான் கேம் ஆடுறேன்னு அவர் சொல்ல வந்தாரா, இல்லைனா வந்து இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணதுக்கு நடுவில் பாரு ஒரு விஷயம் சொல்லும்போது அந்த கேமை வந்து அது எப்படி திருப்பி விட்றேன்னு ஒரு கேம் சேஞ்சராக ஒரு விஷயம் இருக்குல்ல. எப்படி இருந்தாலும் ஜெயிலுக்கு போகிறது மாற போகிறது இல்லை. ஆனால் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் இதை எது பண்ணியிருக்காங்க நான் அப்சர்வ் பண்ணதில். ஏன்னா எல்லாரும் எல்லாரையும் நோட் பண்ண போகிறதில்ல. அந்த வீட்டில் தனக்கு யார் தேவையோ நோட் பண்ண போகிறாங்க, இல்லை தனக்கு எதிராக யார் ஆடுறாங்களோ அதை தான் நோட் பண்ண போகிறாங்கன்னும் போது நீங்கள் அந்த டாஸ்கில் யார் என்னவோ அப்சர்வ் பண்ணீங்கன்றதுல அதை பதிய வைக்கலாம். அது ரம்யாவை சொல்லியிருக்கலாம், சபரியை சொல்லியிருக்கலாம், அரோராவை சொல்லியிருக்கலாம், ஏதோ ஒரு ரீசன் சொல்லி உங்களுக்கு சொல்லியிருக்கலான்னும் போது நீங்கள் அகெயின் பொண்டாட்டி என்ன திட்டினா நான் கவலைப்பட மாட்டேன், அவ என் மேலே பூண்டு போட்டால் நான் திட்டினா அவள் கவலைப்பட மாட்டான்ற மாதிரி ஆனது இருக்குல்ல. அது கொஞ்சம் நீ இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பிளேயராக உங்களை வெளிக்காட்டலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ திவ்யாவும் வந்து சாண்ட்ரா கனி சொன்ன இடத்துல சாண்ட்ராவை அகெயின் நீங்கள் சொல்லணுன்றதுக்காக சொல்கிறத விட ரம்யாவை சொல்லியிருக்கலாம். ஏன் ரம்யாவை சொல்லலை திவ்யா?
ஏற்கனவே 4 ஓட்டு அங்கே வந்துருச்சுன்னும் போது நீங்கள் ரம்யா கிட்ட எதுவுமே தப்பாக பார்க்கலையா? ரம்யா கிட்ட எதுவும் ஏன் நீங்கள் வினோத்தை கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா வினோத் அந்த டீமில் இல்லை, ஏன் வின்னிங் டீமில் இல்லை. அப்போ ஏன் வந்து திவ்யா வந்து ஏன் வினோத்தை சொல்லலை? வினோத் கூட நிறைய கிளாஷ் போகுது. ஏன் அந்த கனியை தள்ளி விட்ட விஷயத்தில் கூட அவங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் ஏன் சொல்லலை? அவர் வந்து அந்த டாஸ்க் விஷயம்னே சொல்ல, இந்த வாரம் ஃபுல்லான்னு சொல்லிட்டாரு. அப்போ நீங்கள் அதை நாமினேஷனில் போடுவீங்க, அது வேற. ஆனால் பிளாஸ்மாவில் ஓப்பனாக பேசுகிற ஒரு இடத்துல நீங்கள் அதை பதிவு பண்ணணும். அதை வந்து பார்வை எல்லா இடத்துலையும் கரெக்டாக பண்ணுவாங்க. அது ஒரு சின்ன ஆக்டிவிட்டியாக இருந்தால் கூட எனக்கு இது தோணுது, இல்லை அதை நான் அப்சர்வ் பண்ணேன், அது என்னோட பர்சனல்னு இல்லாமல் நான் ஓவராலாக கேம் வைஸும் பார்த்தேன், இல்லை வந்து ஜென்ரலாகவும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறது இருக்குல்ல, அதுதான் அந்த கேமோட இன்னொரு ஹிடன் அஜெண்டா. அது நீங்கள் கேமரா கிட்ட பதிவு பண்ணுறதாகவும் இருக்கும், மக்கள் கிட்ட அது 1 ஹவரில் வருது வரல, அது மக்கள்கிட்டயும் போய் ரீச் ஆகும். இல்லை நீங்கள் அந்த கேமை எப்படி அப்சர்வ் பண்ணுறீங்கன்னு ஜனங்களுக்கு தெரியாத விஷயத்தை நீங்கள் கொண்டு வந்து உள்ளே வைக்கிறதும் ஒரு விஷயமா இருக்கும்னா அதில் எனக்கு வந்து தெரிஞ்சு திவ்யாவும் சரியாக சொல்லலை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ ஓரளவு இவங்க ஜெயிலுக்கு போகிறாங்க. இப்போ ஜெயிலுக்கு வந்து துணைக்கு திவ்யா போகிறேன்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி நானும், ஏன்னா அவங்களுக்கு பயமாக இருக்கு போலங்க ஜெயிலில் போய் தனியாக படுக்க செய்ய அப்படிலாம். ஏற்கனவே போன வாட்டி எஃப்ஜே கூட போகும்போது பொத்தி பொத்தி தான் பார்த்துக்குவாங்க. அப்போ எஃப்ஜே குரூப்பில் ஃப்ரெண்டாக இருப்பாங்க சாண்ட்ரா, அதனால் பொத்தி பொத்தி பாதுகாப்பாங்க. இப்போ வந்து அதுவும் சீக்ரெட் டாஸ்க்கு பிக் பாஸோட சப்போர்ட்டுன்னும் போது இந்த வாட்டி கொஞ்சம் அவங்க டென்ஷன் தான் வராங்க. என்ன கேட்டால் அவங்க ஹஸ்பண்ட் சப்போர்ட்டோ இல்லைனா திவ்யாவோட சப்போர்ட்டோ இல்லாமல் அந்த கேமில் அவங்க சர்வே பண்ணுவாங்களான்னு கேட்டால் பெருசாக எனக்கு அப்படி தோணலை. ஓகேங்களா? அப்படி பார்த்தா நம்ம பார்வை வச்சுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்த அந்த இன்னொரு ப்ரோமோ, இப்போ இவங்க வந்து ஹவுஸ்மேட்ஸால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ் அப்படின்னு வர்ற இடத்துல இவங்க தான் வந்து இனிமேல் அந்த வீட்டில் இருக்க அன்னைக்கு ஃபுல்லாக, அதாவது ஜெயில் வந்து நைட்டு தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த வீட்டில் இருக்க எல்லா வேலையும் வந்து அவங்க 2 பேர் தான் செய்யணும்னு பிக் பாஸ் சொல்லிட்டார். அது ஹவுஸ் கிளீனிங்கு, அப்புறம் வந்துட்டு சமைக்கிறது, இல்லை என்னென்ன வேலை இருக்கோ எல்லாமே செய்யணும், பாத்ரூம் கிளீனிங் உட்பட. அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு விக்ரமை வந்து போட்டிருக்காரு பிக் பாஸ். அதை வந்து திவ்யா பக்கத்தில் டக்குன்னு சொல்லிடுவாங்க, மைக்கில் பேசிகிட்டு இருக்கும்போது விக்ரம் தான் போட போகிறாங்கன்னா what a brilliant அப்படின்னு சொல்லிடுவார். அப்ரிசியேஷன் திவ்யா கொடுத்துருவார் பிக் பாஸ். அப்போ வந்து எழுந்து சிரிக்கிறது தான் நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க, விக்ரம் எழுந்து பண்ணுறதை. அதில் தான் இன்னும் அவர் வந்து தன்னை பெருமையாக தற்பெருமை ஜாஸ்தின்னு ஏற்கனவே அவர் வந்து I am the best, I am the பெஸ்ட்டுன்னு தான் சொல்லி புலம்பிக்கிட்டோ, இல்லைனா வந்து அதை தான் ப்ரூஃப் பண்ணிக்கிட்டோ, இல்லை அதை தான் ப்ரூஃப் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டோ ஒன்று பண்ணியிருக்காருன்னும் போது பால்வா மாதிரி விஷயத்தை தூக்கி கையில் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸே அவருக்கு என்ன சொல்லவா வேணும், சும்மாவே ஆடுவார், இப்போ சலங்கையை கட்டி விட்டா இன்னும் கொஞ்சம் ஆட போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும் அந்த விக்ரம். அப்போ அதுதான் வந்துட்டு ப்ரொமோவில் வந்துச்சு. ஸோ வின்னிங் டீமான விக்ரம் வந்து உங்களை வழி நடத்தணும், உங்கள் டீமை வழி நடத்தின மாதிரி உங்களை வழி நடத்தணும். அவங்க என்ன ஸ்கூல் பிள்ளைங்களா திவ்யாவும் சாண்ட்ராவும் இவங்களை வழி நடத்துறதுக்கு? நீ இவர் அந்த டீமில் வின் பண்ணி வழி நடத்துறதுக்கான காரணம் நான் சொன்ன மாதிரி அந்த டீமில் இருந்த எதுக்குமே மேல் மாடி இல்லை, எதுவுமே அந்த ஷோவில் இது வரைக்கும் ஷைன் ஆகாத பீஸ் தான். அது கமருதீன் ஆகட்டும், கெமி ஆகட்டும், பிரஜன் ஆகட்டும், இவ கொஞ்சம் பரவாயில்ல சுபி, அவ கூட டாஸ்க் வைஸ் தான் கரெக்டாக செய்கிறா, டாஸ்கில் பெர்ஃபார்ம் பண்ணுறா, ஏதாவது கொடுத்தா செய்கிறா பண்ணுறா. ஆனால் கேம் ஆடுறாளான்னு கேட்டால் கும்பலில் கோவிந்தான் தான் கேம் ஆடுறா. அது அந்த நாமினேஷன்லேயும் வெளில வர மாட்டேங்குது, ஒஸ்ட்டு பெஸ்ட்லேயும் வெளில வர மாட்டேங்குது, இல்லை இவங்க இந்த கேமை ப்ளே பண்ணுறாங்க அதை எக்ஸ்போஸ் பண்ணணுங்கிறதும் வெளில வர மாட்டேங்குது. அப்படின்னும் போது அவளும் சேஃப் கேம் தான் ஆடுறான்னு சொல்கிற இடத்துல அந்த சேஃப் கேம்குள்ளே இவளுக்கு வந்து இவ டேலண்ட்டை வந்து வெளிப்படுத்துறதுக்கு அது புரு புரு புருன்னு இருக்க வாயில அதை பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் கிடச்சதுன்னா அது விக்ரம் கூட இருந்தால் தான் பண்ண முடியும்னா அந்தக்குள்ளே போயிடுறானும் போது இருந்த மற்ற 4 பீஸும் மேல்மாடி காலியாக இருந்த 4 பீஸு கேமி, பிரஜன், கமர், சுபின்னும் போது அந்த டீம் அவர் வழி நடத்தினார். அப்போது நீங்கள் சாண்ட்ராவையும் பிரஜனையும் சொல்கிற அளவுக்கு அவங்க ஒன்றும் முட்டாளும் இல்லை, விக்ரம் ஒன்றும் புத்திசாலியும் இல்லை. நீங்கள் அப்படி சொல்லி தூக்கி வச்சோன்னே அப்படியே சிம்மாசனத்தில் உட்கார வச்ச மாதிரி குளு குளு குளுன்னு இருந்தது விக்ரம்க்கு. அவரோட அந்த சிரிப்புலேயே அந்த ஒரு வன்மத்தன்மை தெரிஞ்சுது. ஸோ அவங்க ஏற்கனவே அடி வாங்கியிருக்காங்க சாண்ட்ரா அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் விக்ரமையே போட்டு விக்ரம் வழி நடத்தணும்னு சொல்லும்போது கொஞ்சமாவது வந்து அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, நம்மளுக்கு வலிச்சா நம்மளுக்கு அடித்தா வலிக்கும், நம்ம மற்றவங்களை அடித்தா அவங்களுக்கும் வலிக்கும்னு அது கொஞ்சம் கூட யோசிக்கிற மாதிரி எனக்கு தெரியல விக்ரம். அவரோட கண்ணில் அது தெரிஞ்சு கண்டிப்பாக பிக் பாஸ் நல்லா செய்யணும். ஏன்னா நல்ல கேப்டன் சொன்ன மாதிரி நினச்சிக்கிட்டாரு. இந்த ஷோ பொறுத்த வரைக்கும் எப்போ தூக்கி வைக்கிறாங்களோ அப்பயே டமால்னு கீழே போடுறதுக்கும் அந்த ஷோ தயாராக இருக்கணும், அதுக்கும் சேர்த்து தான் ரெடியாக இருக்கணும். ஸோ பாராட்டு வரும்போது எவ்வளோ சந்தோஷமாக வாங்கிக்கிறோமோ அதை விட 10 மடங்கு பிரச்சனையும் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஷோக்குள்ளே கால் எடுத்து வைக்கணும்னா அது வந்து விக்ரம்க்கு புரிஞ்சுதா இல்லை இப்போ கொஞ்சம் மெதப்பிலே தான் சார் சுற்றிட்டு இருக்காரா அந்த எக்ஸைட்மெண்ட்லேயே அப்படின்னு தெரியல. அடி பலமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கணும் நெக்ஸ்ட் 2 வீக்ஸில் எப்படி போகுது அப்படின்னு. ஸோ அந்த ஒரு சிரிப்பில் வந்து ஒரு விஷமத்தன்மமான அந்த சிரிப்பு எனக்கு தெரிஞ்சுது. ஸோ எப்படி போகும்னு தெரில. சாண்ட்ரா கூட என்னமோ ஒன்று பண்ணுறாங்க, திவ்யாக்கும் விக்ரம்க்கு எங்கேயும் முட்டிக்கும் தான் நினைக்கிறேன். Let's wait and see guys. Thank you.